கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூலியஸ் சீசர் அவருடைய ஆட்சியிலே ஒரு சமயத்திலே அநேகர் அவரை வெறுத்தார்கள் என்று சொல்லி அவர் மனம் அழிவாகி ரோமாபுரியை விட்டு நான் வெளியேற வேண்டும் என்று சொல்லி தனக்கு நம்பகமான சில நண்பர்களையும் போர் வீரர்களையும் சேர்த்து கொண்டு ஏஜியன் தீவுகளுக்கு செல்ல ஐந்து கப்பல்களிலே புறப்பட்டார். அந்த கப்பல்கள் கடலிலே சென்று கொண்டிருக்கும் போது இவர் சென்ற கப்பலை கடல் கொள்ளையர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். இவரது கப்பல் கடைசியாக சென்று கொண்டிருந்ததனாலே மற்ற கப்பல்கள் முன்னாலே போய்விட்டன. எனவே இவர் மட்டும் மாட்டிக்கொண்டார். அவரை பிடித்து வைத்துக் கொண்டு மற்ற கப்பல்களில் உள்ள செல்வங்களை எல்லாம் எங்களுக்கு தந்து விடுங்கள், அப்பொழுது உங்களை உயிரோடு விட்டு விடுகிறோம் என்று சொன்னார்கள். அவைகள்தான் முன்னாலே சென்று விட்டனவே, எப்படி அவைகளை கூப்பிடுவது? எனவே விரைவாக செல்லும் மற்றொரு படகிலே தன்னுடைய நண்பரை அனுப்பி முன்னால் செல்லும் அந்த கப்பல்களை திருப்பிக் கொண்டு வாருங்கள், அதில் உள்ள செல்வங்களை எல்லாம் கொடுத்து விடுவோம் என்று சொன்னார். அப்படியே அந்த கப்பல்கள் சமிக்கைகளை கேட்டு அவை திரும்பி வந்தன. ஆக மொத்தம் ஐந்து கப்பல்களும் வந்து சேர்ந்து விட்டன. எனவே இவர் அதில் உள்ள போர் வீரர்கள் எல்லாம் கீழே இறங்குங்கள், இவர்கள் அதில் உள்ள செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளட்டும் என்று அனுமதி கொடுத்தார். கடல் கொள்ளையர்கள் சந்தோஷத்தோடு அந்த கப்பல்களில் ஏறி அதில் உள்ள செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினார்கள். இறங்கி கடற்கரைக்கு வந்தவுடனே அத்தனை போர் வீரர்களும் அவர்களை சூழ்ந்து கொண்டு கைது செய்து அவர்களை தூக்கிலிட்டு கொன்று விட்டார்கள். ஆம், அவர்கள் நாம் ராஜாவை கொள்ளையடித்திருக்கிறோம், நமக்கு மிகுந்த செல்வங்கள் கிடைத்திருக்கிறது, இதை கொண்டு நீடு வாழலாம் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் ராஜாவின் இராணுவம் ஒன்று, ராஜா நொடிப்பொழுதிலே தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்வார், கைது செய்ய உத்தரவிடுவார், நாம் மரித்து போவோம் என்பதை அவர்கள் உணராதிருந்தார்கள். நீதிமொழிகள் பத்தொன்பது மூணு, மனுஷனுடைய மதியீனம் அவன் வழியை தாறுமாறாக்கும். நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி நாலு, ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம், மூடரின் மதியீனம் மூடத்தனமே. கலாத்தியர் ஆறு நாலு, அவன் அவன் தன் தன் சுயக்கிரியை சோதித்து பார்க்க கடவன். ஆம், கர்த்தர் நமக்கு நியமித்த நியமங்களின்படி நாம் வாழுவோம். பேராசையுடன் ஒருவரிடத்திலிருந்து ஒன்றை பறித்துக் கொள்வோம் என்று நாம் முயல்வோமாகில் நம்முடைய மதியீனத்தின்படியே நாம் தீர்க்கப்படுவோம். கர்த்தர் நமக்கு தந்த ஞானத்தோடும் புத்தியோடும் நமக்கு கொடுத்தவைகளை கொண்டு நாம் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.